அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. அதிமுக ஆட்சியில் ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. அதிமுக ஆட்சியில் ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
முன் முந்தைய முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் ஆவின் மற்றும் அரசு துறைகளில வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் மூணு கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக முன்னாள் பால்வளத்துறை அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கு விசாரணை மந்தமாக நடந்து வருவதால் விசாரணை வேறு அமைப்புக்கு மாற்றக் கோரி புகார்தாரரான நல்லத்தம்பி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணை வந்தபோது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கின் புலன் விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் விரைவில் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உள்ளதால் இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்தார்கள். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் வழக்கின் விசாரணையை வேறு அமைப்புக்கு மாற்றக்கூடிய மனுவை தள்ளுபடி செய்தும், இதற்கிடையிலேயே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆர் பி உதயகுமார் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக அங்கீகார அங்கீகரிக்காத சபாநாயகரை கண்டித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும், எனவே இந்த கே டி ராஜேந்திர பாலாஜி எதிராக தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தும் இந்த மனுவை விரைவாக லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை மேற்கொள்ளுமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.
நன்றி.